அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை பனிரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி திரையோதசி காலை ஒன்பது பதிமூன்று மணி வரை, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் மகம் பின்னிரவு நான்கு ஏழு மணி வரை, பின்பு பூரம். நாமயோகம் சுகர்மம் மதியம் பனிரெண்டு ஏழு மணி வரை, பின்பு திருதி. கரணம் தைத்துளை காலை ஒன்பது பதிமூன்று மணி வரை, பின்பு கரசை. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமர்தாதி யோகம் சித்த யோகம் பின்னிரவு நான்கு மணி ஏழு மணி வரை, பின்பு அமிர்த யோகம். பாரசூலை வடக்கு மதியம் பனிரெண்டு இருபத்தி நான்கு மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தி ஏழு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பதினேழு மணி. ராகு காலம் மதியம் பனிரெண்டு இருபத்தி ஏழு மணி முதல் ஒன்று ஐம்பத்தி ஏழு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு ஐம்பத்தி ஏழு மணி முதல் ஒன்பது இருபத்தி ஏழு மணி வரை. குளிகை காலம் பத் காலை பத்து ஐம்பத்தி ஏழு மணி முதல் பனிரெண்டு இருபத்தி ஏழு மணி வரை. சிரார்த்த திதி சதுர்த்தசி. சந்திராஷ்டமம் உத்திராடம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. லக்கணம் பூரம் ஒன்று, சூரியன் புரட்டாதி மூன்று, சந்திரன் மகம் மூன்று, செவ்வாய் புனர்பூசம் இரண்டு, புதன் உத்திரட்டாதி நான்கு, குரு ரோகிணி மூன்று, சுக்கிரன் உத்திரட்டாதி நான்கு, சனி புரட்டாதி மூன்று, ராகு உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் மூன்று, மாந்தி மிருகசீரிஷம் இரண்டு, குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், சந்திரன் சிம்மம், மாந்தி கேது கன்னி. லக்கணம் சூரியன் சனி கும்பம், புதன் சுக்கிரன் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.